Hi friends, welcome to Vithya's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் தவா ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சர் ஜாரில் ஏழு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மூடி ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு சைடில் உள்ள எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்போ இதை மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஒரு மண் சட்டியில் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு, அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு மட்டுமே போதும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஓரளவுக்கு பெருசாக உள்ள கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட பெரிய கத்திரிக்காவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் கத்திரிக்காவாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, இந்த தவா ஃப்ரை ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துடலாம். கொஞ்சம் கேப் விட்டு இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையுமே பேனில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஆயில் சேர்க்கணுன்னு இல்லை, லைட்டாக நீங்கள் ஆயில் சேர்த்தா போதும். அப்போ தான் அந்த பேனில் வந்து ஒட்டாமல் நல்லா திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போது இதை திருப்பி விட்டுடலாம். ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. எல்லா கத்திரிக்காயுமே இதே மாதிரி திருப்பி விட்டுட்டு இன்னொரு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் ரெண்டு சைடுமே ரொம்ப நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த கத்திரிக்காய் தவா ஃப்ரையை நீங்கள் ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்லாம். ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வேறு எந்த ரெசிபீஸில் டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம சேனலுக்குன்னு இல்லை இன்ஸ்டா அக்கௌண்ட் லிங்க்கை ஃபாலோ பண்ணி உங்கள் டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா அக்கௌண்ட் லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இன்றைக்கி நம்ம சேனலில் போட்டிருந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.